ஆதியும் அந்தமும் இல்ல அரும் பெரும் ஜோதியையாம்பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன். ஆதியும் அந்தமும் இல்ல அரும் பெரும் ஜோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன். மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போல் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கண் போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கண் ஏதேனுமாகாள் கிடந்தாள் என்னே என்னே ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே இதே என் தோழி பரிசேலோரெம்பாவாய் இதே என் தோழி பரிசேலோரெம்பாவாய்.